எவ்வளவு கூட்டம்னு பார்த்துக்கோங்க. இந்த இடத்துலையே இவ்வளவு கூட்டம். ஒவ்வொரு ஆட்க ஒவ்வொரு இடங்களுக்கு போகிறாங்க, ஒவ்வொரு நாட்டுக்கு போகிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு பைபிள் வசனம் ஞாபகம் வருது. சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று பதினொன்றில் சொல்லப்பட்டிருக்குது, உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படிக்கு தூதனை கட்டளையிட்டிருக்கிறேன். எவ்வளவு கிருபையான ஒரு வார்த்தைன்னு பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு ஆளையும் நம்ம காப்பதற்காக கர்த்தர் வந்து ஒவ்வொரு தூதனை கட்டளையிட்டிருக்காராம். அந்த ப்ராசஸை நினச்சி பார்த்தா எப்படி இருக்குன்னு நினச்சி பாருங்க. எவ்வளவு ப்ரீ பிளானிங் நடக்கும், அந்த மேனேஜ்மெண்ட்டு எவ்வளோ தூரத்துக்கு ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் நினைக்கும் போதே பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயந்தான். ஆச்சரியமான காரியங்கள், ஆச்சரியமான தேவன். ஒவ்வொரு ஆளுக்கு ஒவ்வொரு தூதன். எப்படிப்பட்ட வார்த்தை, எப்படிப்பட்ட தேவன்னா எல்லாரையுமே காப்பாற்றும்படியான ஒரு கட்டளைகள். கர்த்தர் இந்த நாட்களில் நம்மளை காப்பாத்திட்டு இருக்கிறாரு. அதை நம்ம நினைச்சி கர்த்தருக்குள்ளாக நிற்போம். ஆமென்.